அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, மூல நட்சத்திரம் யாரை பாதிக்கும் அப்படிங்கிற மாதிரி. இந்த மூல நட்சத்திரம் எடுத்த உடனே எல்லாரும் மூல நட்சத்திரம்னா பொண்ணு எடுக்கிறவங்க ரொம்ப பயப்படுவாங்க. மூல நட்சத்திரத்தில் எடுக்கிறோமே மாமியாருக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்களே அப்படின்ட்டு. இந்த மூல நட்சத்திரம் கிட்டத்தட்ட ஒரு சிலருக்கு 50 ஆண்டுகள் வரை சிரமத்தை தரும் அமைப்புகள்லாம் உண்டு. ஆகவே இந்த மூல நட்சத்திரம் யார் யாருக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத 12 லக்னத்துக்கும் பார்த்துக்கலாம். மேச லக்னத்திற்கு மூல நட்சத்திரம் பெரிய பிரச்சனைகளை தர்றதில்லை. ஏன்னு கேட்டால் அவர் 4க்கு அதிபதியாகி 6இல் மறைகிறதுனால பெரிய பிரச்சனையை தரமாட்டார். ஏன்னா அவர் பாக்கியஸ்தானத்துக்கு வர்றதுனால மூல நட்சத்திரம் முதல் லக்னமான மேசத்திற்கு எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. ஒரு சில மாமியாரோட ஒத்து போகாத நிலைகளை தவிர பெரிய பாதிப்புகளை தராது. இரண்டாவதாக ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்திற்கு இந்த மூல நட்சத்திரம் பெரிய பாதிப்புகளை தருவதில்லை. ஏனென்று கேட்டால் அவர் 3க்கு அதிபதியாகி 6இல் மறைகிறார். பெரிய பிரச்சனைகளை தரமாட்டார். முயற்சிகளில் தடைகள் இது மாதிரியான அமைப்புகளை தருவார் தவிர மூல நட்சத்திரம் முழுமையான பாதிப்புகளை ரிஷப லக்னத்திற்கு தருவதில்லை. மிதுன லக்னத்திற்கு மூல நட்சத்திரம் முழுமையான கெடு பலன்களை தருகிறது. ஏனென்றால் மிதுன லக்னத்திற்கு அவர் 2க்கு அதிபதியாகி அவர் 6இல் மறையும் பொழுது குடும்பஸ்தானத்தை கெடுத்து குடும்பத்தை கெடுத்து பலனை செய்வார் என்பதனால் இந்த மிதுன லக்னத்திற்கு மூல நட்சத்திரம் சரியாக வாழ்க்கை அமைவதில்லை என்பதும் தசாபுக்திகளும் சரியாக வருவதில்லை. கேது சுக்கிரன், கேது 7 வருஷம், சுக்கிர தசை 20 வருஷம், அதுக்கு அடுத்து வரக்கூடிய சூரிய தசை 6 வருஷம். இந்த 30 வயதுக்குள்ளே திருமணம் ஆகும் பொழுது சந்திர செவ்வாய் தசைகள், சந்திரன் 6இல் மறைந்திருப்பதால் குடும்பாதிபதியினுடைய தசையும் அதுக்கடுத்து வரக்கூடிய செவ்வாய் தசையும் அவர்களுக்கு சிறப்பாக அமைவதில்லை. ஆகவே 50 வயது வரை கிட்டத்தட்ட 45 முதல் 50 வயது வரலும் கஷ்டமான ஒரு அமைப்பை மிதுன லக்னத்துக்கு கொடுப்பார். அவரவரின் பிறந்த ஜாதக அமைப்பை பார்த்தே இதை தீர்மானிக்க வேண்டும்.
ஏனென்றால் அங்கே குரு பார்வை இருக்கும் பொழுது நிலைமை அப்படியே மாறிடும். குரு பார்வை இருந்துச்சுன்னா அப்படியே அவருடைய நிலையை மாற்றிக்குவார். அப்போ குடும்ப வாழ்க்கை ஓரளவுக்கு இழுத்துட்டு போகும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளை கொண்டு வந்துடும். பெரிய மாற்றத்தை குருவால் தர முடியாது, முழுவதுமாக மாற்ற முடியாது. ஏதோ சில பிரச்சனைகளோட அந்த குடும்பத்தை இழுத்துக்கிட்டே போய்கிட்டே இருப்பார். அது மாதிரியான அமைப்புகளை மிதுன லக்னத்துக்கு கொடுப்பார். அதே போல் கடக லக்னத்திற்கு பெரிய பாதிப்புகள் இல்லை. ஆனாலும் லக்னாதிபதி ஆறில் மறைகிறார். இந்த அமைப்பு அவருக்கு பெரிய பாதிப்புகளை தராவிட்டாலும் சில அமைப்புகளில் முன்பின் இருக்கத்தான் செய்யும். அதாவது நினைத்ததை அடைவதில் சிரமங்கள் இருக்கும், நினைத்த பொருள் கிடைப்பதில் சிரமங்கள் இருக்கும், நினைத்தது போல் வாழ்க்கை அமைகிறதுல பிரச்சனைகள் இருக்கும். ஏனென்று கேட்டால் லக்னாதிபதி ஆறில் மறைகிறார், பின் யோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறும். ஆகவே கடக லக்னத்துக்கும் பெரிய பாதிப்புகள் இல்லை. அதே போல் சிம்ம லக்னத்திற்கு அவர் 12ஆம் அதிபதியாய் ஆறில் மறைகிறார். சிம்ம லக்னத்துக்கு பெரிய பாதிப்புகள் இல்லை. 12ஆம் அதிபதி தான் ஆறில் மறைகிறார், அதனால் பிரச்சனை இல்லை. அடுத்தது கன்னி லக்னத்திற்கு, கன்னியா லக்னத்திற்கு அவர் 11க்கு அதிபதியாகி 11க்கு அதிபதியாகி ஆறில் மறைகிறார். அந்த இடத்துலையும் குடும்ப அமைப்புகளில் பிரச்சனைகளை கொடுக்கறதில்ல. ஏன்னா 11ஆம் அதிபதி தானே ஆறில் மறைகிறார். அப்போ ஒரு தார அமைப்பு தான், இருதார அமைப்புக்கான அமைப்பு குறைவு அப்படிங்கிறத கன்னியா லக்னத்துக்கு. கன்னியா லக்னத்துக்கு பரவாயில்ல, அது நல்ல அமைப்பு தான். அடுத்ததாக துலா லக்னத்துக்கு, துலாம் லக்னத்திற்கு இந்த சந்திரன் மூல நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய அந்த சந்திரன் 10ஆம் அதிபதியாகி அவர் 10க்கு 6இல் மறையும் பொழுது வேலை அமைப்புகளை கொண்டு வருவார். சுயதொழில் முயற்சிகளில் பின்னடைவுகள் இருக்கும், அல்லது சுயதொழில் இல்லாமல் வேலை பார்க்கக்கூடிய அமைப்புகள்லாம் வரும். அதனால் துலா லக்னத்துக்கு பெரிய பிரச்சனைகள் இல்லை. துலா லக்னத்துக்கு பெரிய பிரச்சனைகள் இல்லை. அடுத்ததாக விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்திற்கு அவர் 9ஆம் அதிபதியாகி 6இல் மறைகிறார். பெரிய பிரச்சனைகளை தரமாட்டார். 9ஆம் அதிபதி பாக்கியஸ்தானாதிபதி 2ல் இருக்கையில் இங்கே பெரிய பிரச்சனையில் தரமாட்டார். இருந்தாலும் கூட அவர் 6இல் மறைவது குற்றம்தான்.
விருச்சிக லக்னத்துக்கு பெரிய பிரச்சனைகள் இல்லை என்று சொன்னாலும் குரு நல்லா இருக்கணும். குருவினுடைய நிலைகள் நல்லா இருந்தால் மட்டுமே குடும்பம் மேலோங்கி நல்லா இருக்கும். எந்த ஒரு மூல நட்சத்திரத்தையும் பொத்தாம் பொதுவாக சொல்வது குற்றம். ஆகவே அனைத்தையும் ஆராய்ந்து அதன் பின்பு இந்த ஜோதிட விதிகள் சரியாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். இதுவும் ஒரு பொதுவான ஒரு வீடியோ தான். இவர் இப்படித்தான் இருப்பார் அப்படிங்கிறத முழுமையாக சொல்ல முடியாவிட்டாலும் இதை மட்டும் வைத்துக்கொண்டு இது சரி அப்படின்னு எடுக்க முடியாது. ஏன்னா இருக்கும் ஓரளவுக்கு சரியாக இருக்குமே தவிர பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் இது போன்ற நிலைகளை ஆராயும் பொழுது மிக தெளிவாகவும் துல்லியமாகவும் தெரியும். ஒருவரது வாழ்க்கை எவ்வாறு அமைகிறது, அவர் எத்தகைய நிலையில் இருக்கிறார் அப்படிங்கிறத பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் மட்டுமே பார்க்க முடியும். சரிங்களா? தனுசு லக்னத்திற்கு அவர் அட்டமாதிபதியாகி ஆறில் மறைக்கிறார். என்னதான் இருந்தாலும் எட்டாம் அதிபதி ஆறில் மறைவது குற்றம். இங்கே மாமியாருக்கும் மருமகளுக்கும் கண்டிப்பாக பிரச்சனைகள் இருக்கும், குடும்பத்தில் பிரச்சனைகள் இருக்கும். இது மாதிரியான அமைப்புகளை தனுசு லக்னத்திற்கு அவர் எட்டாம் அதிபதியாகி ஆறில் மறைகின்ற நிலையில் அம்மா அடித்தா வாங்கிக்கோ, மாமியார் அடித்தா வாங்கிக்க மாட்டாங்க அப்படிங்கிற அந்த நிலை கண்டிப்பாக தனுசு லக்னத்திற்கு இருக்கும். ஏனென்றால் எட்டாம் அதிபதி லக்னத்தில் இருப்பது வம்பை இழுத்து செய்யும் அமைப்பாகும். வம்பை தானே இழுத்து செய்யக்கூடிய அமைப்பாகும். மாமியாருக்கு காரகனான சந்திரன் இங்கே வம்பை இழுத்து செய்யும் பொழுது மாமியாருடன் சண்டை வந்துடும். அப்போ இது போன்ற அமைப்புகள் தனுசு லக்னத்திற்கு சரியாக அமைவதில்லை. அடுத்ததாக மகர லக்னம். மகர லக்னத்திற்கு அவர் ஏழாம் அதிபதியாகி 12இல் மறைகிறார். ஏழாம் அதிபதி 12இல் மறையும் பொழுது கணவர் வெளிநாடு சார்ந்த அமைப்புகளில் திருமணம் செய்கிறது ரொம்ப நல்லது. ஏனென்றால் அவர் குடும்பத்தை விட்டு பிரிந்திருப்பார், சில காலம் வந்து வந்து செல்லும் அமைப்புகளை பெற்றிருப்பார். இது போன்ற நிலைகளில் மகர லக்னத்திற்கு இந்த மூல நட்சத்திரம் பெரிய பாதிப்புகளை தராது. இருந்தாலும் மகரத்திற்கு என்ன அப்படின்னு கேட்டால் மாமியாருக்கு மருமகளுக்கும் ஒத்து போகாது. ஏழாம் அதிபதி 12க்கு வந்துடுது இல்லையா? சூரியனையும் பார்க்க, மாமியார் வீடு என்று சொன்னால் அது சூரியன் ஆயிரும். அதனால் சூரியனையும் பார்க்க வேண்டிய ஒரு நிலை வந்துவிடும். தசாபுத்திகள் மகரத்திற்கு மகரத்திற்கு 20 வயதிற்கு மேல், 20 வயதிற்கு மேல் ஆரம்பிக்கக்கூடிய சூரிய சந்திர தசைகள் சிறப்பானதாக அமைவதில்லை. ஏனென்று கேட்டால் சூரிய தசையில் சுக்கிர தசையில் திருமணம் ஆயிரும். சூரிய தசை ஆரம்பித்த உடனே பிரச்சனைகள் ஆரம்பிச்சு அவர் அட்டமாதிபதி ஆகிறார். 8ஆம் அதிபதியான சூரியன் சில நிலைகளில் நல்ல பலனை செய்ய மாட்டார். அப்போ குடும்பத்தில் பிரச்சனை, வம்பு, வழக்கு, பிரிஞ்சிடலாமா அப்படின்னு கேட்குற மாதிரியான அமைப்புகள்லாம் நம்ம பார்க்குறோம். ஏன் பிரியணும்? குருவின் வலுவை பொறுத்து. இங்கே குரு என்ன நிலையில் இருக்கிறார், அவர் சந்திரனை பார்க்குறாரா அப்படிங்கிறது. அப்போ திருப்பல அமைப்புகளில் வரையில் அந்த குரு பார்வையை பெறும் பொழுது இங்கே பிரியும் அமைப்புகள் குறைவு. ஒரு 10 வருஷம் நல்லா இல்லாமல் தான் இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. ஆகவே மகர லக்னத்திற்கு சிறிய பாதிப்புகள் தருது அப்படிங்கிறதும் உண்மை. அடுத்ததாக கும்பலக்னம். கும்பலக்னத்திற்கு அந்த சந்திரன் 6க்கு அதிபதி ஆனாலும் சில காலம் மட்டுமே, மற்ற தசைகள் அனைத்தும் ஓரளவுக்கு நன்மையாக வருவதால் சில காலங்கள் மட்டுமே கும்பலக்னத்திற்கு பிரச்சனைகளை தரும் அமைப்பு. அது என்னன்னு கேட்டால் சந்திர தசை மட்டுமே கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்குமே தவிர மற்றபடியில் எந்த தசைகளும் பிரச்சனைகளை தருவதில்லை. இந்த ஒரு தசை ஒரு 10 ஆண்டுகள் சிரமத்தை அனுபவிக்கும் அமைப்புகளை ஏற்படுத்தும். அதுக்கடுத்து மீன லக்னம். மீனத்திற்கு லேசான பாதிப்புகள் உண்டு. ஏனென்றால் அவர் 5ஆம் அதிபதியாகி 5க்கு 6இல் மறையும் பொழுது குழந்தை அமைப்புகளை சிறிது கெடுப்பார். குழந்தை அமைப்புகளை கெடுப்பார். அதே போல் சுக்கிர தசையும் சூரிய தசையும் அடுத்தடுத்து வருகின்ற நிலையில், அதாவது கேது 7 வருஷம், சுக்கிர தசை 20 வருஷம், சூரிய தசை 6 வருஷம், 26 வருஷங்கள் நன்மையாக அமைவதில்லை. அதுக்கடுத்து வரக்கூடிய சந்திர தசை ஓரளவிற்கு பரவாயில்லை. அதற்கடுத்து வரக்கூடிய செவ்வாய் தசை நல்லாயிருக்கும். இப்போ இந்த 2 திசைகளும் 26 முதல் 36 வயதுக்குள்ள பாதிப்புகளை கொடுக்கும். பெரிய பாதிப்புகள் இல்லை, ஓரளவிற்கு மட்டுமே பாதிப்புகளை தரக்கூடியது. இது போன்ற மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்களுக்கு சந்தேகம் ஏதேனும் இருக்கும் பட்சத்தில் என்னுடைய தொலைபேசி எண்ணிற்கு அழைத்து இலவசமாக மூல நட்சத்திரக்காரர்கள் உங்களுடைய சந்தேகங்களை இலவசமாக நம்மளுடைய நேரலையில் இல்லை நம்மளுடைய ஃபோன்லேயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். என்ன பாதிப்புகள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தாற்போல் வாழ்க்கையை மாற்றி அமைத்து கொண்டு பரிகாரம் இல்லாத நிலையில் ஜெயிக்கலாம். பரிகாரங்கிற இதுக்குள்ளே போயிட்டு அங்கே போனேன் இங்கே போனேன் ஒன்றும் ஆகலைன்னு சொல்கிறத விட சரியாக மூல நட்சத்திரத்தை புரிந்து கொண்டால் உங்களால் உங்களது வாழ்க்கையை மாற்றி அமைத்து கொள்ள முடியும்னு நான் நம்புகிறேன். விதியை மதியால் வெல்லலாம் அப்படிங்கிற அந்த இதை நம்ம கொஞ்சம் மாற்றி பார்ப்போம்னு நானும் நினைக்கிறேன். அதனால் திருமணமாகி பிரச்சனை இருப்பவர்களும் மூல நட்சத்திரத்தில் திருமணம் செய்ய வேண்டும் என்று மூல நட்சத்திரத்தில் திருமணம் செய்ய வேண்டிய நிலையில் உள்ளவர்களும் தங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய வாழ்க்கை அமைப்புகள் எப்படி இருக்கும்னு என்னுடைய அலைபேசி எண்ணில் அழைத்து என்ன செய்யலாம் என்று முன்பே தெரிந்து கொண்டு உங்களது திருமணத்திற்கு பிந்தைய வாழ்க்கையை முன்பே தெரிந்து கொண்டு வாழ்க்கையை அமைத்து கொண்டால் சிறப்பாக வாழ்வதற்கு ஒரு வழி கிடைக்கும் என்று நான் நினைக்கிறேன். அதனால் இந்த வீடியோவை பாருங்கள். வீடியோவில் நிறைய தகவல்கள் போட்டு இதைவிட இதில் விதியும் இருக்கின்றது, விதி விலக்குகள் நிறைய இருக்குது. இவை அனைத்தையும் தனிப்பட்ட ஜாதகத்தில் மட்டுமே பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கும் பொழுது அங்கே என்ன பிரச்சனை நடக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்தாற்போல் நம்மை நாமே மாற்றிக்கொண்டால் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மூல நட்சத்திரத்திற்கு பெண் எடுப்பவர்களும் பெண் கொடுப்பவர்களும் பயப்படும் நிலையில் பயம் வேண்டாம் அப்படிங்கிறது நம்மளுடைய ஒரு இது. ஏன்னா மூல நட்சத்திரம்னா மாமியாருக்கு ஆகாது அப்படின்னு சொல்கிற நிலையில் அதையும் நம்மளால் மாற்ற முடியும். மாமியாருக்கு மட்டுமே ஆகாது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மூல விதிகளை மாற்றி அமைக்கலாம் அப்படின்னு ஒரு முயற்சி. மூல நட்சத்திரத்தை திருமணம் செஞ்சவங்களும் பயப்பட வேண்டாம், அதுக்கும் மாற்றம் இருக்கும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். நீங்களும் முயற்சி செய்தால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். மூல நட்சத்திரம் என்று பயப்பட வேண்டும். வணக்கம்.